திருப்பூர் மாநகராட்சியில் சொத்து வரி உயர்த்தப்பட்டதை கண்டித்தும் மாமன்ற கூட்டத்தில் கேள்வி எழுப்பிய அதிமுக உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் அதிமுகவினர் மாநகராட்சி முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் திருப்பூர் மாநகராட்சியில் சொத்து வரி வீட்டு வரி குடிநீர் மற்றும் குப்பை வரி உள்ளிட்டவை பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் ஆண்டுதோறும் ஆறு சதவிகிதம் சொத்து வரி உயர்த்தப்படும் என்ற வரி உயர்வை திரும்பப் பெற கோரி திருப்பூர் மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக உறுப்பினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு மேயர் தினேஷ்குமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் மேலும் கூட்டத்தை விட்டு வெளியேறிய அதிமுக உறுப்பினர்கள் கலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர் இதனைத் தொடர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்களை கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்தனர் சம்பவத்தை கண்டித்தும் வணிக நிறுவனங்கள் கட்டிட வாடகைக்கு பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி திருப்பூர் மாநகராட்சி முன்பாக திருப்பூர் அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் வடக்கு எம்எல்ஏ விஜயகுமார் பல்லடம் எம்எல்ஏ எம் எஸ் எம் ஆனந்தன் மற்றும் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் அதிமுக கிளை நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர் முன்னதாக உண்ணாவிரத போராட்டம் துவங்குவதற்கு முன்பாக கோம்பு வடிவ ஒளிப்பெருக்கிகள் அமைத்துள்ளதை அகற்ற வேண்டும் என போலீசார் வலியுறுத்தியதால் அங்கு சிறிது நேரம் பதட்டம் ஏற்பட்டது தொடர்ந்து கோம்பு வடிவ ஒளி அகற்றப்பட்டு போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது திமுக அரசை கண்டித்து ஒரு கேந்த முதலே இந்த திமுக அரசு இரண்டாயிரத்தி

செய்திகள் பொதுமக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ஆங்காங்கே உடைப்பெருக்கி அமைத்துள்ளோம் இதோட நாங்க நாடகம் நடத்திருக்கோம் நீங்க